தற்போதைய அண்மை செய்தி, மயிலாடுதுறையில் ஆக்கிரமிப்பை அகற்றச் சென்ற இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் வியாபாரிகளிடையே கடும் மோதல் நிலவி வருவதால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ஆக்கிரமிப்பு அகற்றம் தொடர்பாக அதிகாரிகள் மற்றும் வியாபாரிகளிடையே மோதலானது ஏற்பட்டிருக்கிறது. ஒருவரை ஒருவர் கடுமையாக மாறி மாறி தாக்கிக் கொண்டதால் ஏற்பட்ட பெரும் பரபரப்பு குறித்த அண்மை தரவுகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறையில் ஆக்கிரமிப்பை அகற்றச் சென்ற அதிகாரிகள் மற்றும் அப்பகுதியில் கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகளிடையே மோதலானது ஏற்பட்டிருக்கிறது. ஒருவரை ஒருவர் கடுமையாக மாறி மாறி தாக்கிக் கொண்டதால் ஏற்பட்ட பரபரப்பு குறித்தான தகவலை நாம் பார்த்து வருகிறோம். தாக்குதலை தொடர்ந்து நாற்காலிகளை ஒருவர் மீது ஒருவர் வீசி எறிந்து ரகளையில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு மயிலாடுதுறையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி. ஆக்கிரமிப்பு அகற்றம் தொடர்பாக அதிகாரிகள் மற்றும் வியாபாரிகளிடையே ஏற்பட்ட மோதல் குறித்தான கூடுதல் விவரங்கள் சுந்தரமூர்த்தி.
வணக்கம் சூர்யா. Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் பேருந்து நிலையம் அருகே இந்து அறநிலைய ஆட்சித்துறைக்கு சொந்தமான மன்மதேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துக்கு சொந்தமாக அந்த பகுதியில் உள்ள கடைகள், அடிமனைகள் வந்து இருக்குன்னு அங்க வந்து பகுதியை கட்டிட்டு அங்க உள்ள வியாபாரிகள் எல்லாம் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில அங்க உள்ள ஒரு தனியார் பேக்கரி ஒன்றோட இடம் தொடர்பா வந்து பிரச்சனை இருக்கு. இந்த பேக்கரியோட இடம் வந்து ஒரு சர்வே நம்பர்ல ரெண்டு இடம் அமைஞ்சிருக்கு. ஒண்ணு வந்து இந்த கோயிலுக்கு சொந்தமானது, இன்னொன்னு வந்து நத்தம் புறம்போக்குன்னு இருக்கு, இன்னொன்னு வந்து இன்னொருத்தர் தனியார்ட்ட வாங்கின இடம்னு இருக்கு. ஆனா இந்த எல்லா இடமும் தங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறை சார்பில் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இது சம்பந்தமா ஆர்டிஓ விசாரணை சமீபத்தில் நடைபெற்றது. நடைபெற்று உங்களோட ஆவணங்களை சமர்ப்பியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஓட்ட இருந்து இந்து அறநிலையத்துறைக்கு உத்தரவு வந்திருக்கு. இந்நிலையில ஆர்டிஓ விசாரணை இருக்கு, கோர்ட்ல கேஸ் இருக்க நிலைமையில இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள், அதாவது துணை ஆணையர் ராணி தலைமையில இன்று வந்து செயல் அலுவலர்கள் மற்றும் அங்கு உள்ள ஊழியர்கள்லாம் சேர்ந்து அந்த கடைக்கு சீல் வைக்கிறதுக்காக முயற்சி செஞ்சாங்க. என்னன்னு சொல்லி சீல் வச்சாங்கன்னா இந்த இடம் ஆக்கிரமிப்புல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொசிஷன் எடுக்கிறதுக்காக போனாங்க. இது தொடர்பாக வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினர், அடிமனை பயனாளிகள் மற்றும் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர், வணிகர்கள்லாம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்ப அதிகாரிகளுக்கும் இந்து அறநிலையத்துறையினருக்கும் வணிகர்களுக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டது. ஏற்பட்டிருக்கும் பொழுது திடீரென்று வாக்குவாதம் வார்த்தைகள் முற்றி ஒருவர் ஒருவர் கைகளால் தாக்கிட்டாங்க. பிறகு அங்கிருந்த நாற்காலிகளை வைத்து தாக்கிக்கிட்டாங்க. அந்த இடமே ஒரு போர்க்களம் போல காணப்பட்டது. இந்து அறநிலையத்துறை சார்பிலும் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வந்திருந்தாங்க. வணிகர்கள் என்ன சொல்றாங்க, அந்த துணை ஆணையரோட வண்டியில வந்து ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு வராங்க. இவங்க வந்து ஒரு ஆக்கிரமிப்பு அகற்ற வர்றவங்க, காவல்துறையோட ஒரு பாதுகாப்போடையோ ஒரு வருவாய்த்துறை தாசில்தார் தலைமையிலான ஒரு அதிகாரி முன்னோடைய தான் வரணும், இவங்க பிரச்சனை பண்ணணுன்னே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க. எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்குன்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறை ஊழியர்கள் சொல்றாங்க. இரண்டு பேரும் தனித்தனியா சாலை மறியலில் ஈடுபட்டாங்க.
தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்ட இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து வர்த்தகர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியல்ல தொடர்ந்து ஈடுபட்டிருக்காங்க. கடைகள்லாம் அடைக்கப்பட்டிருக்கு. இந்த இடமே ஒரு பரபரப்பா போர்க்களம் போல காணப்படுகிறது. சூர்யா,
குத்தாலம் பகுதியில் ஆக்கிரமிப்பை அகற்றும் போது அதிகாரிகள் மற்றும் வியாபாரிகளிடையே ஏற்பட்ட மோதல் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.